அனைவருக்கும் வணக்கம். முதல் காதல். ஏன் இந்த விடுமுறை ஏனோ இன்னும் தொடருது? அவள் இல்லா நிழற்குடையினுள் நிழலும் கூட வர மறுக்குது. ஜன்னலோரக் கம்பிகள் அவள் கைகள் தேடி அலையுது. பரீட்சை பேப்பரும் இன்று பாதியில் கண்ணீர் சிந்துது. விடுமுறையில் சில நாட்கள் தேயுது. விடிந்து வரும் அப்பெண்ணை தேடுது. மலரால் ஒரு மானிடம் பார்த்தேன், மயங்கினேன் அடி உன்னாலே. பச்சை குதிரை நானாட பக்கம் வந்து விடாதே. தாவும் எனது ஆட்டம் தவிக்க வைத்து விடாதே. சுற்றும் எனது பூமி நிற்க வைத்தவள் நீயே. புதிதாய் ஓர் உலகம் தந்தவளும் அடி நீயே. கண்ணாம்பூச்சி நீயாட கண்கள் இழந்தவன் நானே. பல்லாங்குழி நீயாட உன் கைவிரல் முத்தானேன். ஆழ்கடலில் விழுந்தேன், கரையை கடந்து விட்டேன். உன் கண்ணக்குழியில் விழுந்தேன், கரையை மறந்து விட்டேன். நன்றி. மவி.